அனைவருக்கும் வணக்கம். தினேஷ் வந்து இந்த ஹோல்டு மாரத்தான் டாஸ்கில் வந்து பல திருட்டு வேலைகளை பார்த்துருக்காரு. இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ போட்டால் இந்த மாதிரி தன்னுடைய இன்னொரு சோல்டரை வச்சு பார்த்தீங்கன்னா அந்த போர்டை இப்படி பிடிச்சாரு அப்படின்னு சொல்லி அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமர் செம்புகள்லாம் முட்டு கொடுத்தாங்க. சோல்டர் வந்து பரவே இல்லை, அப்படியே பக்கத்தில் தான் இருக்குது, தொடவே இல்லை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூரம் முட்டு கொடுத்து என்னென்னமோ பேசுனாங்க. இப்போ இந்த ஃபோட்டோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதை நல்லா தெரியுதா? இன்னொரு கையை கொண்டு வந்து இந்த கை மேலே வச்சு இப்படி ஹோல்டு பண்ணுறாரு. இதுக்கு பேர் என்ன? இதுக்கு பேர் தானே திருட்டு வேலை, இதுக்கு பேர் தானே சீட்டிங்கு, இதுக்கு தானே எச்ச வேலை. இந்த எச்ச வேலை பார்த்துட்டு இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஆய் ஊயின்னு பேசுகிறாரு. எனக்கு வந்து இன்னும் நாலு மணி நேரம் கூட நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கையை அப்படியே வந்து பிடிச்சிருப்பேன் அப்படி இப்படின்னு சொல்லிலாம் கேவலமாக பேசுகிறாரு இந்த மானகடா தினேஷ். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பூரா செம்பு வேற. அவர் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா சீட்டிங் பண்ணவே இல்லை, திருட்டு வேலை பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லி முழுக்க முழுக்க ஏமாற்றி தான் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பாயிண்டை வாங்கியிருக்காரு. அதனால் இது முழுக்க முழுக்க சீட்டிங் தான். இதில் என்னென்னா நீ நிக்சன் பண்ணதை சொன்னியா, மாயா பண்ணதை சொன்னியா, பூர்ணிமா பண்ணதை சொன்னியா சொல்கிறீங்களா? அவங்கெல்லாம் ஆல்ரெடி வந்து கிவ் அப் பண்ணிட்டாங்க. அவங்க ஏதோ ஒரு கையில் வந்து தப்பு பண்ணி கிவ் அப் பண்ணிட்டாங்க. ஆனால் இவர் ரொம்ப உத்தமர் மாதிரி பண்ணாரே, திருட்டு வேலை தானே பார்த்துருக்காரு. அதை சொல்கிறேன், அதை சொன்னால் அவனை சொல்லு இவனை சொல்லு, ஃபஸ்ட்டு உங்கால் பண்ண திருட்டு வேலையை நீங்கள் ஒத்துக்குங்க, பூமர் செம்புகள் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.